இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். என்னன்னா, நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்க. அப்படியே எல்லாமே வாழ்க்கையை இழந்தா மாதிரி உங்களுக்குள்ள ஒரு எண்ணங்கள் இருக்குது. அதுதான் பிரச்சனையே. எனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்துராதா, 10 வருஷமாக ஒன்றுமே இல்லை சார், எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அது காரணம் நீங்கள் தான். அதுவும் இப்போ ஒரு 2.5 வருஷமாக என்னென்னா, நீங்களாக உங்களுக்குள்ள ஒரு குறுகிய மனப்பான்மையோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏழரை சனி இருக்குது, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய காலகட்டம் காரிய விஷயம் என்னென்னா, காலையில் 6 மணிக்கு எந்திரிப்புனா எந்திரிங்க, 7 மணிக்கு எந்திரிப்புனா எந்திரிங்க. அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு யோகமான கிரக சேர்க்கையாக மாறிடும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த செவ்வாய் பகவான் கர்மஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக உங்களுடைய லைஃபை ஷெட்யூல் பண்ணிட்டீங்க. அந்த லைஃபை ஷெட்யூல் பண்ணுறதுக்கு முக்கியமான வேலை என்ன? காலையில் எந்திரிச்சு ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறது தான். அதை எந்திரிச்சு செஞ்சிட்டீங்க. அதே மாதிரி ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க, இன்னைக்கு இதெல்லாம் செய்ய போகிறேன், இன்னைக்கு இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு எழுதுங்க. அடுத்தடுத்த நாளுக்கு ஒரு வாரம் இந்த டைரியை மட்டும் இந்த 39 நாட்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுப்பார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கேந்திரஸ்தானத்தில் உச்ச பலத்தோட இந்த செவ்வாய் இருக்கார். ரொம்ப விசேஷமான அமைப்பு. இந்த 39 நாட்கள்ல நீங்க சில விஷயம்லாம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா